இந்த பையனும் இவனோட லவ்வரும் நல்லா தூங்கிட்டு எழுந்து பார்த்தா நடுக்கடல்ல இருக்காங்க. ஃபோனை செக் பண்ணி பார்த்தா டவரும் இல்லை. இந்த பொண்ணு இவனோட பாய் ஃப்ரெண்ட் கிட்ட நம்ம எப்படி இங்க வந்தோன்னு சொல்லி கேட்கும் போது அவன் எனக்கு மட்டும் எப்படி தெரியும்னு சொல்றான். அதுக்கப்புறம் தூரத்துல ஒரு ஐலாண்டை அந்த பொண்ணு பாக்குறா. இவங்கிட்ட சொன்னோன்னே அந்த படகை எப்படியோ அந்த பக்கம் எடுத்துட்டு போயிடுறான். அந்த படகுல இருந்த இவங்களுடைய எல்லா திங்ஸும் எடுத்துக்கிறாங்க. அதுல ஒரு ரெட் கலர் ஒரு துப்பாக்கி இருக்கு. அதை மட்டும் ஏன் எடுத்துட்டு வரேன்னு சொல்லி கேட்கும் போது இது நம்மளுக்கு யூஸ் ஆகும்னு சொல்றான். சாப்பிட்றதுக்கு ஏதாவது தேடி அந்த ஐலாண்டு காட்டுக்குள்ள போறாங்க. அங்க ஒரு பழம் மாதிரி இருக்கு. அந்த பொண்ணு எடுத்து சாப்பிடலான்னு பார்க்கும்போது அந்த பையன் இது வேணாம் சாப்பிடாத, ஏதோ பாய்சன் இருக்கும் அப்படின்னு சொல்றான். கடைசியா அந்த ஐலாண்டோட ஹைட்டான இடத்துல போய் நின்றுட்டு நம்மளை யாராவது காப்பாற்ற வருவாங்களா, ஏதாவது கப்பல் வருமான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. உங்களோட கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் யாருமே வராதனால மறுபடியும் இறங்கி வந்துடுறாங்க. அங்க கடலோரமா ஒதுங்கின ஒரு லைஃப் ஜாக்கெட்டை பாக்குறான். அந்த லைஃப் ஜாக்கெட் எதுக்காவது உதவுன்னு சொல்லி அதையும் எடுத்துக்கிறான். கடைசியா நைட்டு ரெண்டு பேரும் உட்காந்து பிளான் போடுறாங்க இங்கிருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு சொல்லி. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் தூங்கிறாங்க. மார்னிங் இந்த பையன் பீச்சில் ஜாலியா குளிச்சுட்டு இவங்க இங்கேயே தங்குறதுக்காக ஒரு கொட்டாய் மாதிரி கட்டுறாங்க. அந்த பீச்சில் இருந்த மணல்ல ஹெல்ப் மீன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லெட்டர்ல எழுதி வச்சிடறாங்க யாராவது காப்பாத்தான்னு சொல்லி. கடைசியில இவங்க சாப்பிட்றதுக்காக ஒரு தென்னை மரத்துல தேங்காய் உடைச்சு சாப்பிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வேற எந்த பிளானுமே இல்லை. கடைசியில இவங்க ரெண்டு பேரும் ஒரு முடிவு பண்ணிடுறாங்க, நம்ம ரெண்டு பேரும் இங்க இருக்கிறத வச்சு சாப்பிட்டுட்டு இங்கேயே வாழ்ந்துடலாம்னு சொல்லி. நெக்ஸ்ட் டே மறுபடியும் எப்பயும் போலமே சாப்பிட்றதுக்காக ஏதாவது ரெடி பண்ணலாம் சொல்லி காட்டுக்குள்ள போயிருக்கும் போது ஒரு ஹெலிகாப்டர் வர சவுண்டை கேட்பான். அதுக்கப்புறம் இவன் ஓடி போய் ஹெல்ப் மீ ஹெல்ப் மீன்னு கத்துவான். ஆனால் அது நிப்பாட்டாம போயிடுவாங்க.